இன்னைக்கு அமைச்சரவை கூட்டத்தை முடிச்சிட்டு செய்தியாளர்களை சந்தித்திருக்கிறார் முதல்வர் மு க ஸ்டாலின். அதுல மும்மொழி கொள்கை, இந்தி திணிப்பு, மத்திய வரி பகிர்வுல தமிழ்நாடு தொடர்ந்து புறக்கணிக்கப்படுறது, இது சம்பந்தமான செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளித்திருக்கிறார். கூடவே மார்ச் அஞ்சாம் தேதி அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பும் விடுத்திருக்கிறார். எதுக்காக இந்த அழைப்புன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஏற்கனவே ஒன்றிய அரசு அறிவிச்சிருக்குது இல்லையா, ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸின் அடிப்படையில் அடுத்த வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நாங்கள் மக்களவை தொகுதி எம்பிக்களின் எண்ணிக்கையை மறுவரையறை செய்ய போறோம்னு, அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்காக தான் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறார் தமிழக முதல்வர் ஸ்டாலின். ஸ்டாலினுக்கு இருக்கிற இதே பொறுப்பும் கடமையும் தமிழ்நாட்டில் இருக்கிற மற்ற கட்சிக்காரங்களுக்கும் இருக்குது தானே. ஸோ ஸ்டாலினின் இந்த அழைப்பை ஏற்று அவர்கள் அனைவரும் மார்ச் அஞ்சாம் தேதி ஸ்டாலினுடன் சேர்ந்து மத்திய அரசுக்கு தங்களின் எதிர்ப்பை தெரிவிப்பாங்கன்னு நம்புவோம். நம்புவோம் என்ன நம்புவோம். தமிழ்நாட்டு மக்கள் மேலேயும் தமிழ்நாட்டு மக்களின் உரிமை மேலேயும் அவங்களுக்கு பொறுப்பு, கடமை, அக்கறை எல்லாம் இருந்தால் கண்டிப்பாக ஸ்டாலினோட அவங்களும் அசம்பிள் ஆவாங்க, ஆகணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி முதல்வர் ஸ்டாலின் மாதிரியே நமக்கும் இது சம்பந்தமா பொறுப்பும் கடமையும் இருக்குதுல்ல. எதுக்காக இந்த தொகுதி மறுவரையறையை நாம் எதிர்க்கணும், அது சம்பந்தமான விஷயங்கள் தான் என்ன, அடிப்படையில் அதில் இருக்கிற சிக்கல் தான் என்னங்கிறத நாமளும் தெரிஞ்சுக்கணும் தானே. ஏன்னா இந்த தொகுதி மறுவரையறைங்கிறத ஸ்டாலினோட பிரச்சனையோ திமுகவோட பிரச்சனையோ இல்லை காங்கிரஸோட பிரச்சனையோ யாரோட பிரச்சனையோ கிடையாது. அது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் பிரச்சனை. தமிழ்நாட்டில் வாழ்கிற இந்திய குடிமகன் ஒவ்வொருத்தரோட பிரச்சனையும் அது நம்ம உரிமை சம்பந்தப்பட்ட விஷயம், நம் எதிர்கால சந்ததிகளின் நல்வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயம். ஸோ அது சம்பந்தமா நாமளும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்குவோம். Right, coming to the point. அதாவது இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸின் அடிப்படையிலான எம்பி தொகுதிகள் மறுவரையறைங்கிறத பிஜேபி ரெண்டு வகையில எக்ஸிக்யூட் பண்ண பிளான் பண்ணியிருக்கிறதா பொது வெளியில ஒரு தகவல் இருக்குது. நம்பர் ஒன், ஏற்கனவே இருக்கிற லோக்சபா எம்பி தொகுதிகளின் மொத்த எண்ணிக்கையான ஐநூத்தி நாற்பத்தி மூணு அதை அப்படியே வச்சுக்கிட்டு அந்த டோட்டலை கூட்டவோ குறைக்கவோ செய்யாம ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸின் அடிப்படையில் எம்பி தொகுதிகளின் எண்ணிக்கையை மறுசீரமைப்பு பண்றது. இந்த மெத்தேடை அவங்க எக்ஸிக்யூட் பண்ணா தமிழ்நாட்டுக்கு எட்டு தொகுதிகள் லாஸ் ஆகும். அதாவது ஏற்கனவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு சென்சஸின் படி நமக்கு இருக்குது இல்லையா நாற்பது தொகுதிகள், புதுச்சேரியும் சேர்த்து அந்த நாற்பதுங்கிற எண்ணிக்கை முப்பத்தி ரெண்டா குறையும். அதுவே உத்தரப்பிரதேசத்துல ஆல்ரெடி இருக்கிற எண்பது மக்களவை தொகுதிகளின் எண்ணிக்கைங்கிறது தொண்ணூத்தி ரெண்டா மாறும். அவங்களுக்கு பன்னெண்டு கூடும், நமக்கு எட்டு குறையும். இது ஒரு மெத்தேடு. இன்னொரு மெத்தேடு, அதாவது இப்ப இருக்கிற ஒட்டுமொத்த லோக்சபா எம்பிக்களின் எண்ணிக்கையான ஐநூத்தி நாற்பத்தி மூணு எட்நூத்தி நாற்பத்தி எட்டா மாத்துறது. அப்புறமா அதுக்கேற்ற மாதிரி ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸை யூஸ் பண்றது. ஸோ அந்த அடிப்படையில் பண்ணுனா தமிழ்நாட்டுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னின் கணக்குப்படி எட்நூத்தி நாற்பத்தெட்டு தொகுதிக்கு உண்டான தமிழ்நாட்டு தொகுதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு வரும்னா அறுபத்தி ரெண்டு வரும். அதாவது இருபத்தி ரெண்டு தொகுதிகள் கூடும். ஆனா ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸை யூஸ் பண்ணா அது ஐம்பதாக தான் மாறும். ஜஸ்ட் பத்து தொகுதிகள் தான் கூடும், பன்னெண்டு தொகுதிகளில் நாம இழக்க வேண்டி வரும். இதுவே யூபி மாதிரியான மக்கள் அடர்த்தி அதிகமான, மக்கள் தொகை பெருக்கம் அதிகமான மாநிலங்களுக்கு முப்பதுல இருந்து நாற்பது தொகுதிகள் கூட கூடலாம். இது கொஞ்சம் நம்பர்ல கூட குறைச்சிருக்கலாம், ஆனால் கன்ஃபார்மாக இந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ மோடி கவர்மெண்ட் இந்த ரெண்டு மெத்தேடில் எந்த மெத்தேடை எக்ஸிக்யூட் பண்ணாலும் தமிழ்நாட்டுக்கு ஆப்பு தான். தமிழ்நாட்டுக்கு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த தென்னிந்தியாவுக்குமே ஆப்பு தான். அவங்களும் ஆறுல இருந்து பன்னெண்டு தொகுதிகள் வரைக்கும் இழக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒட்டுமொத்த தென்னிந்தியாவையே பாதிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை அடுத்த வருஷம் செய்யறதுக்கு மோடி கவர்மெண்ட் முயற்சி பண்ணிட்டு இருக்குது. அதுக்கு தங்களோட எதிர்ப்பை தெரிவிக்கணுங்கிறதுக்காக தான், தமிழ்நாட்டின் சார்பாக நம்மளோட எதிர்ப்பை பதிவு பண்ணணுங்கிறதுக்காக தான் ஒரு பொறுப்பான முதல்வராக மு க ஸ்டாலின் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அழைப்பு விடுத்திருக்கிறாரு. ஏன்னா எம்பிக்களின் எண்ணிக்கை குறையிறதுங்கிறது தமிழ்நாட்டுக்கு உண்டான பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷனே குறையிறதா தான் அர்த்தம். ஏற்கனவே அங்கே பார்லிமெண்ட்ல சவுத் இந்தியன் எம்பிக்களுக்கெல்லாம் அவங்களோட பேச்சுக்கோ அவங்களோட குரலுக்கோ எல்லாம் எந்த மரியாதையும் கிடையாது. அது ஒரு மாதிரி டெரராக தான் போயிட்டு இருக்குது. இதில் நம்பரும் இன்னும் குறைஞ்சு போனால் அப்புறம் அதில் சொல்கிறதுக்கே ஒன்றும் இல்லை. கம்ப்ளீட்டாக நார்த் இந்தியன் டாமினேஷனுங்கிற மாதிரி ஆயிரும். நாமெல்லாம் ஏதோ ஒப்புக்கு சப்பானி மாதிரி இந்தியாவில் ஒட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ எந்த வகையிலையும் இதை நாம் அனுமதிக்கக்கூடாது. என்ன விலை கொடுத்தாவது இதை தடுத்து நிறுத்தியே ஆகணும். சரி, எதுக்காக காவி கும்பல் இந்த ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸை அடிப்படையாக வச்சு நாம் தொகுதி மறுவரையறையை செஞ்சே தீர்வேன்னு அடம் பிடிக்குது, ஒத்த காலில் நிற்குது அப்படின்னு கேள்வியை கேட்டிங்கன்னா அதுக்கான பதில் ரொம்ப சிம்பிள். தென்னிந்தியாங்கிறது எப்பயுமே காவி கும்பலுக்கும் அவங்களுடைய வர்ணாசிரம இந்து ராஷ்டிர அஜெண்டாவுக்கும் மதவெறி பிரச்சாரத்துக்கும் மதவெறி அரசியலுக்கும் எப்பயுமே பிரச்சனையான ஒரு இடமாவே தான் இருந்திருக்குது. அம்பேத்கர் அப்பவே சொன்னாரு, வடக்கு பிற்போக்கானது தெற்கு முற்போக்கானது, இது ரெண்டும் ஒன்னா இணைஞ்சிருக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது, இவங்க ரெண்டு பேர்த்துக்கு எப்பவும் ஒத்து போகவே போகாதுன்னு. அவரின் வார்த்தைகள் நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மைங்கிற மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இந்திய அரசியல்ல சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்குது. என்னதான் முக்குனாலும் தென்னிந்தியாவில் பிஜேபியால பெரிய அளவுக்கு கால் ஊன முடியல. கர்நாடகா மாதிரி மாநிலத்தில் ஒன்று ரெண்டு தடவை ஜெயிக்கிறாங்களே தவிர கண்டினியூவாலாம், அதாவது இந்துத்துவத்தின் பரிசோதனை கூடங்களாவே வட இந்தியாவில் பல மாநிலங்களை அவங்க யூஸ் பண்ணிக்கிற மாதிரி எல்லாம் கர்நாடகாவையே யூஸ் பண்ணிக்க முடியல. மற்ற தென் மாநிலங்களை பற்றி அவங்களால நினைச்சு கூட பார்க்க முடியல. ஆக்சுவலா இங்கேயே இப்ப சங்கிகளின் எண்ணிக்கைங்கிறது கணிசமா அதிகமாகிட்டு தான் வருது. தென்னிந்தியாவிலையும் கணிசமான அளவுக்கு பிஜேபி ஆதரவு சங்கிகள்லாம் இருக்கிறாங்க தான். ஆனா இந்த சங்கிகள், நம்ம உள்ளூர் சங்கிகள் வந்து நார்த் இந்தியன் சங்கிகளோட கம்பேர் பண்ணும்போது கொடூரமான கூமுட்டைகள்லாம் கிடையாது. இவங்க சங்கிகள் தான் அடிப்படையில். ஆனா அவனுங்க அளவுக்கு கூமுட்டை சங்கிகள்லாம் கிடையாது. ஒரு தறிகட்ட தற்குறித்தனமான கூமுட்டைகள்லாம் கிடையாது. நார்த் இந்தியன் சங்கிகளை ஒரு மாதிரி கடவுளை காட்டி மிரட்டியே ஓட்டு வாங்கிடலாம். இந்த வாடுறா கூமுட்டைகளா, ஒழுங்கா எங்களுக்கு ஓட்டை போட்டுருங்க, தாமரையை பார்த்து குத்திருங்க, இல்லைன்னா அவ்வளவுதான், ராமரு நடுராத்திரி வந்து கண்ணை குத்திடுவாரு, நீ தூங்கிக்கிட்டு இருக்கும்போது காலை வச்சு உன் குரல் வலையை மிதிச்சே உன்னை கொன்றுவாரு, நாங்கள் எங்களுக்கு ஓட்டு போட்டால் மட்டும்தான் நீங்கள் அந்த இதுலேருந்து தப்பிக்க முடியுங்கிற மாதிரியெல்லாம் பேசி அவங்கள ஒரு மாதிரி மண்டையை கழுவி ஓட்டெல்லாம் வாங்கிட முடியும். நம்மூர் சங்கிகள்கிட்ட அந்த பருப்பெல்லாம் வேகாத. சரிங்க ஜி, நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரிதான், கோயிலை காப்பாற்றணுங்கிறீங்க, கடவுளை காப்பாற்றணுங்கிறீங்க, அவன் அங்கே அந்த கறியை திங்கிறான் அதை தடுத்து நிறுத்தணுங்கிறீங்க, இவன் இங்கே முட்டை திங்கிறான் இதையெல்லாம் தடுத்து நிறுத்தணும்னு சொல்கிறீங்க, அதெல்லாம் சரிதான், எங்களுக்கும் அந்த கருத்துல எல்லாம் உடன்பாடு தான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி தனிப்பட்ட முறையில் எங்களுக்கு என்ன செய்வீங்க? ஒரு தனி மனிதனாக நீங்கள் ஆட்சியில் இருந்தால் எங்களுக்கு என்ன லாபம் கிடைக்கும், எனக்கு என்ன லாபம் கிடைக்கும், என் குடும்பம் அதனால் என்ன பலனடையும் அப்படிங்கிறதையெல்லாம் ஒரு மாதிரி கேட்பானுங்க நம்ம சங்கிகள். ஓரளவுக்கு எதிர்பார்ப்பாங்க, அதுக்கு ஒத்து வரலன்னா ஓட்டை போட மாட்டானுங்க. இதுதான் இந்த விழிப்புணர்வு தான் பிஜேபிக்கு இருக்கிற பெரிய பிரச்சனையே. எந்த காலத்திலையும் முற்று முழுதா தென்னிந்தியாவை நாம வெற்றி கொள்ளவே முடியாது, முழுக்க முழுக்க காவிமயப்படுத்தவே முடியாதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெல்ல தெளிவாக தெரியும். அதனால தென்னிந்தியாவோட பொலிட்டிக்கல் ரெப்ரசன்டேஷனையே காலி பண்ணிட்டு அதை நார்த் இந்தியாவுக்கு கொடுத்துட்டோம்னா அங்கே எம்பிகளோட எண்ணிக்கையை கூட்டி சவுத் இந்தியாவோட எண்ணிக்கை எம்பிக்களின் எண்ணிக்கையை குறைச்சிட்டோம்னா நாம எப்பயுமே பர்மனண்டாக அதிகாரத்திலேயே இருந்துடலாம். ஒரு அஞ்சாறு மாநிலத்தை ஜெயிச்சாவே போதும், ஒட்டுமொத்த இந்தியாவையுமே ஆண்டரலாம்ங்கிற அந்த நினப்புல தான் அவங்க இப்படியே ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸை வச்சு நாங்கள் தொகுதி மறுவரை பண்ணியே தீர்வோம்னு திரும்ப திரும்ப பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு உண்டான காரணம். ஏற்கனவே அவங்க ஒரு குறிப்பிட்ட அஞ்சாறு மாநிலங்கள்ல, அதாவது ஹிந்தி பெல்ட்டு கவு பெல்ட்டுன்னெலாம் சொல்றாங்க இல்லையா, அந்த மாநிலங்கள்ல மட்டும் ஜெயிச்சு தான் ஒட்டுமொத்த இந்தியாவையும் ஆண்டுகிட்டு இருக்கிறாங்கன்னு வைங்க. இதுல இருக்கிற ரெப்ரசன்டேஷனும் போச்சுன்னா எம்பிக்களோட எண்ணிக்கைங்கிறது இன்னும் குறைஞ்சிக்கிட்டே போச்சுன்னா அப்புறம் அதுல சொல்றதுக்கு என்ன இருக்குது? அதை விட ஒரு பெரிய ஆபத்துக்கு தமிழ்நாட்டுக்கு வேற எதுவும் கிடையாது. ஸோ திரும்பவும் சொல்றேன், எப்படியாவது இதை தடுத்து தான் ஆகணும். சரி, எதனால நமக்கு எம்பிக்களின் எண்ணிக்கை குறையுது, நார்த் இந்தியாவுக்கு அதிகமாகுதுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கான பதிலும் ரொம்ப சிம்பிள் தான், மக்கள் தொகை தான். கடந்த முப்பது நாற்பது வருஷத்துல தமிழ்நாடு உட்பட தென் மாநிலங்கள் எல்லாத்துலேயுமே மக்கள் தொகை குறைஞ்சி போச்சு. ஆனால் அந்த பக்கம் யூபி மாதிரியான வட மாநிலங்களில் மக்கள் தொகை பல மடங்கு கூடி போச்சு. இந்த பிரச்சனை தான். எதனால தமிழ்நாடு மாதிரியான தென் மாநிலங்களில் மக்கள் தொகை குறைஞ்சி போச்சுன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பல காரணங்கள். இன்ஃபேக்ட் இதை இன்னும் சரியா சொல்லணும்னா தென் மாநிலங்களில் மக்கள் தொகை குறையலை, அது ஒரு கட்டத்துக்கு வந்து அப்படியே ஸ்டேக்னட் ஆகி நின்றுச்சு. ஆனால் யூபி மாதிரியான வட மாநிலங்களில் அதை அப்படி ஸ்டேக்னட் ஆகாமல் கூடிக்கிட்டே போகுது. ஸோ நாம் இப்படியே இருக்கிறோம், அவங்க மேலே போய்கிட்டே இருக்கிறாங்க. அதுதான் பிரச்சனையே. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா அதுக்கு பல காரணங்கள். வாழ்க்கையை பற்றின நம்ம மக்களோட பார்வைங்கிறத டோட்டலாக மாறி போச்சு.
அதிக குழந்தை பெற்றுக்கிறதெல்லாம் அவஸ்தை, அஞ்சு குழந்தை ஆறு குழந்தையெல்லாம் பெற்றுக்கிறது பெரிய அவஸ்தை. அதனால குழந்தைக்கும் பிரச்சனை, நமக்கும் பிரச்சனை, எல்லாத்துக்குமே பிரச்சனை. எதுக்கு அது? ரெண்டு பெற்றுக்குவான், இல்லைன்னா ஒன்றே ஒன்று, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஒரு குழந்தைய பெற்றுக்குவோம், அந்த குழந்தைக்கு உண்டான பெஸ்ட் வாழ்க்கையை நம்மளால் முடிஞ்சதை கொடுக்க முயற்சி பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி வாழ்க்கையை பற்றின நம்ம ஆளுகளுடைய பார்வையே டோட்டலாக மாறி போச்சு. கடந்த முப்பது நாற்பது வருஷங்களில் தமிழ்நாடு பெரிய அளவுக்கு பொருளாதாரத்தில் முன்னேறி இருக்கிறதும் இதுக்கு ஒரு முக்கியமான காரணம். ஒரு காலத்தில் கண்ணாலம் பண்ணுறது தான் வாழ்க்கையின் லட்சியமாகவே இருந்ததெல்லாம் போய் இப்போ காசு சம்பாதிக்கிறது தான் பெரிய அளவுக்கு காசு சம்பாரித்து அதன் மூலமாக தங்களின் வாழ்க்கையை சொகுசானதாக மாற்றிக்கிறது தான் பெரிய லட்சியமெல்லாம் மாறி போச்சு. ஸோ இந்த மாதிரியான வாழ்க்கையை பற்றின மக்களின் பார்வை மாறி இருக்கிறதும் குழந்தை பிறப்புங்கிறது ரொம்ப குறைஞ்சி போனதுக்கு மிக முக்கியமான காரணம். அதாவது ரீப்ளேஸ்மெண்ட் லெவல்னு ஒன்று இருக்குது. மக்கள் தொகை அப்படியே இருக்கணும்னா பிறப்பு இறப்பு இது எந்த விகிதத்தில் இருக்கணும்னு ஒரு கணக்கு இருக்குது. அந்த ரீப்ளேஸ்மெண்டின் அடிப்படையில் டூ பாயிண்ட் டூ இருந்தால் மக்கள் தொகை அப்படியே ஸ்டெடியாக போயிட்டு இருக்கும். டூ பாயிண்ட் டூ இருந்தால் நூற்றி நாற்பது கோடி மக்கள் இன்னைக்கு இருக்கிறாங்கன்னா ஐம்பது வருஷம் கழிச்சும் அதே நூற்றி நாற்பது கோடி பேர் தான் இருப்பாங்க. இப்போ இன்னைக்கு தேதிக்கு இந்தியாவோட ரீப்ளேஸ்மெண்ட் லெவலுங்கிறது எக்ஸாக்டாக டூ பாயிண்ட் டூவில் இருக்குது. அதுவே இந்தியாவுக்குள்ள இருக்கிற மாநிலங்களான தென்னிந்திய மாநிலங்களை எல்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா அதெல்லாம் one point six one point seven ரேஞ்சுக்கு வந்துருச்சு. Tamil Nadu one point six, Kerala one point five, அந்த பக்கம் ஆந்திரா தெலுங்கானாலாம் ஒன் பாயிண்ட் செவனு அந்த லெவலுக்கு வந்துருச்சு. ஸோ இங்கே இனிமே இப்போ இருக்கிற பாப்புலேஷனை தக்க வச்சுக்கிறதுங்கிறத ஒரு மாதிரி முடியாத விஷயம், இன்னும் குறையும். அதுவே உத்தரப்பிரதேசம் மாதிரியான வட இந்திய மாநிலங்களை எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே ரீப்ளேஸ்மெண்ட் லெவலுங்கிறது த்ரீ பாயிண்ட் ஃபைவ்லேருந்து ஃபோர் வரைக்கும் இருக்குது. அதாவது நம்ம ஆளுக ஒன்று ரெண்டு குழந்தைகளை பெற்றுக்கிட்டா அவன் மூணு நாளை பெற்றுக்கிறான். இதுல அங்கேயும் இப்ப விழிப்புணர்வெல்லாம் வந்துகிட்டு தான் இருக்குது. அதிக குழந்தைகளை பெற்றுக்கிறது அவஸ்தைங்கிற மனநிலை வட இந்தியர்கள் மத்தியிலையும் வந்துகிட்டு தான் இருக்குது. ஆனாலும் அதையெல்லாம் மீறி அது த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல இருக்குது. நாளைக்கே அது அப்படியே குறைஞ்சி ஒன் பாயிண்ட் ஃபைவ்க்கெல்லாம் வந்துட போறதில்ல. அதுக்கு ஒன்று ரெண்டு தலைமுறைகளாவது ஆகும். அது வரைக்கும் அவங்களோட எண்ணிக்கை கூடிக்கிட்டே இருக்கும். நாம் ஒரு மாதிரி ஸ்டெடியாக நிற்போம், இல்லைன்னா டவுன் ஆகிட்டே வருவோம். ஸோ இனிமே மக்கள் தொகையை அடிப்படையாக வச்சு இந்தியாவில் என்னத்தை பண்ணினாலும் அது சவுத் இந்தியாவுக்கு ஆப்பாத்தான் முடியும். குறிப்பாக தமிழ்நாட்டுக்கெல்லாம் அது பெரிய ஆப்பாக தான் இருக்க முடியும். அதைத்தான் முதல்வர் மு க ஸ்டாலினும் இன்னைக்கு கேட்டிருக்கிறாரு. குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை எக்ஸிக்யூட் பண்ணுங்க எக்ஸிக்யூட் பண்ணுங்கன்னு சொன்னதே நீங்க தான். அதை நாங்கள் பக்காவாக எக்ஸிக்யூட் பண்ணி மக்கள் தொகை பெருக்கத்தை பெருமளவில் கட்டுப்படுத்தி இருக்கிறோம். அதுக்கு நீங்க எங்களை தண்டிக்கிறீங்களா? ஏற்கனவே நிதி பகிர்வையும் மக்கள் தொகையை காரணம் காட்டி தான் எங்களை எல்லாம் புறக்கணிக்கிறீங்க. குறிப்பாக தமிழ்நாட்டுக்கெல்லாம் ஒன்றுமே தரமாட்டேங்கிறீங்க. நாலு பெத்தவனுக்கு பாராட்டு விழா நடத்துறீங்க, ரெண்டு பெத்துக்கிட்டவனா தண்டிக்கிறீங்க. இது எந்த வகையில் நியாயம்ங்கிற மாதிரி தான் அவர் கேட்டிருக்கிறாரு. அதுலேயும் நிதி தான் சரி, அங்கே ஏழை இருக்கிறான், நம்ம இந்திய சகோதரன் நல்லா இருந்துட்டு போகிறான், நல்லா இருக்கட்டும், நம்ம காசு தானே போயிட்டு போகுது அப்படின்னு ஒரு பெருந்தன்மையோடு அனுமதிக்கிறான், அது பரவாயில்ல.
எம்பிக்களின் எண்ணிக்கையும் நீங்க மக்கள் தொகையை காரணம் காட்டி குறைப்பீங்கன்னா இது அநியாயம் இல்லையா? ஜனநாயகத்தின் குரல் வளையவே நெரிக்கிற மாதிரியான செயல் இல்லையா இதுன்னு முதல்வர் தன்னோட மனக்குமுறலை கொட்டியிருக்கிறாரு. இந்த வீடியோவை முடிஞ்ச வரைக்கும் உங்க நண்பர்கள், உற்றார் உறவினர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. ஏன்னா அப்பதான் மத்திய பிஜேபி அரசுக்கு கொஞ்சமாவது உண்மை என்னங்கிறது புரியும். இந்த குரல்ங்கிறது முதல்வர் ஸ்டாலினோட குரல் மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களின் குரல்ங்கிறது அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமே கொஞ்சமாவது புரியட்டுமேங்கிறேன். அப்படிதான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.